அந்த ஆளுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கோன்னு இப்போ வரைக்கும் என்னால் நம்பவே முடியல. ஆனால் டாக்டர்ஸ் அவங்களும் தெளிவாக சொல்கிறாங்களே,
டாக்டர்ஸ் என்ன சொன்னாலும் என்னால் இந்த விஷயத்தை முழுசா நம்ப முடியாது. அவர் நிச்சயமா பைத்தியமாகல. இது எல்லாமே வெறும் நடிப்பு தான், நம்ம எல்லாரையும் முட்டாளாக்குறதுக்காக. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் என்னைக்குமே திருந்த மாட்டாரு. இது எல்லாத்துக்கும் பின்னாடி கண்டிப்பா ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு.
இதில் அவருக்கு என்ன லாபம் இருக்கு?
ஒருவேளை அவர் திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள வரணும்னு நினைக்கலாம், நம்ம கூடவே இருந்து இன்னும் நம்மள கஷ்டப்படுத்துறதுக்காக. ஒருவேளை அவர் இது எல்லாம் போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக கூட பிளான் பண்ணி பண்ணலாம். காரணம் எதுவா இருந்தாலும் சரி, நம்ம இந்த விஷயங்களை யோசிச்சே ஆகணும். உண்மையிலேயே அவருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா இல்ல நடிக்கிறாரா?
எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
அவரோட இந்த பைத்தியக்காரத்தனத்தை நாம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
மம்மி, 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 என்னாச்சு மம்மி? ஏன் திடீர்னு எந்திரிச்சு வந்துட்டீங்க?
ப்ளீஸ் Priya, கொஞ்ச நேரத்துக்கு என்ன தனியா விட்டுடு ப்ளீஸ்.
I sure mummy?
Priya,
Devayani, அது நான் வந்து வீட்டுக்கு கிளம்புறேன். நீங்க நல்லா இருக்கீங்கல்ல?
நான் நல்லா இருக்கேன். என்னால என்ன பாத்துக்க முடியும். யாரோட பாதுகாப்பும் எனக்கு தேவையில்ல.
நல்லதா போச்சு. இப்ப நான் உங்க சேஃப்டியை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நான் ரொம்ப சேஃபா இருக்கேன். யாரோட பரிதாபமும் எனக்கு தேவையில்ல. நீங்க தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க.
பாய்.
ஒத்துக்கிட்டாளா? கண்டிப்பா ஒத்துக்கிட்டு இருந்திருப்பா. அவளுக்கு வேற என்ன வேணுமா? ஆ, அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வர போற?
ஸ்டாப் it மாம். இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிட்டீங்க. நீங்க இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறமும் Devayani என் காதலை ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? And thank you very much mom. இன்னைக்கு நீங்க என்ன பண்ணீங்களோ அதுக்காக. இதுக்கு முன்னாடி என்னோட காதலை பத்தி அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதோட இன்னைக்கும் தெரிஞ்சிருக்காது நீங்க வாயை திறக்காம இருந்திருந்தா. இன்னைக்கு நீங்களே உங்க வாயால எல்லாமே சொல்லிட்டீங்க. இதுக்கப்புறமா அவங்க என் காதலை ஏத்துக்கிறத விடுங்க, என் முகத்திலேயே முழிக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயமும் இருக்கு. காணாம போன அவங்க புருஷன் மிஸ்டர் Prem Anand திரும்பி வந்துட்டாரு. அவருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? கேட்கறதுக்கு நல்லா இருக்கு தானே?
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. குறைஞ்சது Devayani எனக்கு ஆசை பங்கத்தை ஏற்படுத்தல, நீ எனக்கு ஏற்படுத்துற அளவுக்கு. நானும் இதைத்தான் விரும்பினேன், அவ இப்படி பண்ணணும்னு. அப்புறம் ஒரு புத்திசாலி பொம்பளை இப்படிதான் பண்ணுவா. வாழ்க்கையில காதல் மட்டும்தான் எல்லாமே இல்ல கண்ணா. அதுக்காக நிறைய யோசிக்கணும், அப்புறம் நிறைய புரிஞ்சுக்கணும். சமுதாயம், உறவு, சம்பிரதாயம் இன்னும் எவ்வளவோ இருக்கு. ஒரு உறவை உருவாக்கிக்கிறதுக்காக இருக்கிற மத்த உறவுகளையெல்லாம் அழிக்க கூடாது. ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்க, எனக்கு சமுதாயமும் முக்கியம், அப்புறம் நீயும் முக்கியம். புரிஞ்சுதா இல்லையா? அப்புறம் எப்படியோ இப்பதான் அவ கொடுமைக்கார புருஷனு வந்துட்டான் இல்லையா? இனிமே அவகிட்ட உறவோ சம்பந்தமோ வச்சுக்கணுங்கிற கேள்விக்கே இடம் இல்லை. அதனால அவளை மறந்துரு.
பரவாயில்ல மாம், பரவாயில்ல.